வணக்கம் அண்ட் welcome to Kollimalai அடிவாரத்து Thottathu vaalkai. இன்றைக்கி தோட்டத்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாங்களாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன தோட்டத்து வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாக்காட்டில் இருக்க எல்லா புல்லையும் வந்து brush cutter வச்சு கட் பண்ண போகிறோங்க. நம்ம இந்த brush cutter வாங்கி ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் ஆச்சு. ஸோ நல்லாவே யூஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதை வச்சு தான் நம்ம கட் பண்ண போகிறோம். நிறைய பாத்தீனி செடி அப்புறம் நிறையா வளர்ந்துருச்சு. இது விதை கொட்டை கொட்டை முளைச்சிக்கிட்டே இருக்குது. அதனால் நம்ம brush cutter use பண்ணி கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மருந்து மோஸ்ட்லி அடிக்க மாட்டோம். வருஷத்துக்கு ஒரு மருந்து அடிக்கிறதே பெருசு பாக்கு மரத்துக்கு. ஏன்னா குத்தகைக்கு எடுக்கிறவங்க வந்து சொல்லுவாங்க, மருந்து அடித்தா அந்த மர மண்ணோட இலகுத்தன்மை வந்து இதாயிரும், மரம் சாயறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம எப்பயுமே முடிஞ்ச அளவுக்கு மருந்து அடிக்கிறத தவிர்த்துருவோங்க. முடியாத பட்சத்தில் இந்த மழை காலத்தில் தான் ஏதாச்சும் ஒரு டைம் மருந்து அடிப்போம். இன்றைக்கி brush cutter வச்சு கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பெட்ரோலும் வாங்கிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி முடிஞ்ச அளவு ஒரு சரவு அடிச்சிடலான் இருக்கிறோம். முன்னெல்லாம் நானும் அடிச்சிட்டு இருப்பேன். இப்போ வந்து தம்பி குட்டி பையனாக இருக்கனால நம்ம அந்த ஒர்க் பண்ணுறதில்ல. எல்லாத்துக்குமே வேலையாளுங்களை நம்பிக்கிட்டு இருந்தால் ஆகாது. ஏன்னா இப்போ வேலைக்கு ஆளுங்களும் கிடைக்கிறதில்ல. அதனால தான் நம்மளே களத்தில் இறங்கியாச்சு இந்த ஒரு வருஷமாக. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆளுங்களை விட்டு தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ ஆளுங்க அந்தளவுக்கு கிடைக்கிறதில்ல. ஒரு ரெண்டு லிட்டர் பெட்ரோல் இருந்தால் நம்ம ஒரு ஒன்றரை வேலை முடிச்சிடலாங்க. என்ன ஒரு ட்ராபேக்னால், இந்த மிஷினை வந்து கண்டினியூஸாக நம்மளால் ஓட்ட முடியாது. ஹீட் ஆயிடுச்சுன்னா வந்து ஆஃப் ஆயிரும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு டென் மினிட்ஸ் பிரேக் விட்டுட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி ஓட்டுவோம். ஆக்சுவலி என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எம்இ சிவில் இன்ஜினியரு. காலேஜில் ப்ரொஃபஸராக டூ இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கம்பெனிஸ்லேயும் நிறையா ஒர்க் பண்ணியிருக்காங்க மேரேஜ்க்கு முன்னாடி வரைக்கும். அப்புறம் அவங்க அப்பா டெத்துக்கு அப்புறம் தோட்டம் நிறையா இருக்குது, அதை பார்த்துக்கணும் அப்படின்ட்டு. அது இல்லாமல் விவசாயத்தில் பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு. விவசாய குடும்பத்தில் பிறந்ததுனாலயா இல்லை என்னன்னு தெரியல, அதனால் இந்த ஃபீல்டில் மொத்தமாக இறங்கிட்டாங்க. இந்த வேலையெல்லாம் மேற்பார்வையிட நம்ம கூட நம்ம குட்டியும் வந்தாச்சு, சின்ன குட்டியும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சாணி கேஸுங்க. அந்த சைடு இருக்கிற தொட்டி வந்து முன்னே நிறைய மாடு இருந்திருக்கும் போல் நான் மேரேஜ் ஆகி வரத்துக்கு முன்னாடி. அதனால் மாட்டு சாணியிலேருந்து கேஸ் எடுத்து அடுப்பு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதெல்லாம் குறைஞ்சிருச்சு, இப்போ அதை யூஸ் பண்ணுறதில்ல. அதே மாதிரி டிராக்டர்லேயும் பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு. அதனால தான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து வாங்கி ஓட்டிகிட்டு இருக்காங்க. நான் கூட கேட்பேன், இந்த சின்ன வயசில் உங்களுக்கு நீங்கள் எம்இ முடிச்சிருக்கீங்க, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இந்த வயசுக்கே, அப்படி இருக்கப்போ ஏன் டிராக்டர் ஓட்டி கஷ்டப்படணும் அப்படின்லாம் சொல்கிறப்ப, நமக்கு சோறு போடுறது விவசாயம் தானே, பிடிச்சி எந்த வேலை செஞ்சாலும் அதில் வந்து கஷ்டம் தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்குமே இந்த லைஃப் ஸ்டைல் ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா ஃப்ரீடமான லைஃப் ஸ்டைல். நம்மளும் விவசாய குடும்பத்துலேருந்து தான் வந்திருக்கிறோம். சிட்டிக்குள்ளே ஜன நெருக்கடிக்கு மத்தியில் இருக்கிறத விட இது சூப்பராக இருந்துச்சு. கஷ்டப்பட்டு எல்லோரும் சம்பாரித்து வாழ்க்கையில் ஓடிட்டு இருக்கிறதுக்கான ஒரே ரீசன் கடைசி காலத்தில் நம்ம நிம்மதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். தோட்டத்தில் இருக்க ஒவ்வொருமே இப்போயே நிம்மதியாக இருக்க மாதிரி தான் ஃபீல் பண்ணுவாங்க. அது விவசாயத்தில் லாபம் நஷ்டம் வர்றது ரெண்டாவது விஷயம். ஆனால் வாழ்க்கையில் வந்து நிம்மதியான லைஃப் ஸ்டைல் வந்து எனக்கு என்னமோ இந்த தோட்டத்தில் தான் கிடைக்கிற மாதிரி இருக்குது.
மேக்ஸிமம் ஒரு மூணு கரை வெட்டினோம்னாவே இந்த நரம்பு வந்து தேஞ்சு போயிருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம இந்த அளவுக்கு நரம்பை கட் பண்ணி மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ணி இது பண்ணணும். நரம்பு மேக்ஸிமம் இந்த ஒரு தார் ஃபுல்லாக வெட்டுறதுக்கே நாங்கள் ஒரு ரோல் நரம்பு வாங்கினோம்னா அதில் ஹாஃப் ரோல் தான் தீரும். ஏன்னா புல் தானே, அதனால் டக்கு டக்குன்னு அடிச்சு விட்ரும், அப்பப்போ தேயும். நம்ம மாற்றிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த மிஷின் யூஸ் பண்ணுறப்ப சேஃப்டி வந்து ரொம்ப முக்கியங்க. காலில் பாருங்கள் எவ்வளோ ஹெவியான ஷூ போட்டிருக்காங்க. அது போட்டுட்டு தான் கண்டிப்பாக நாங்கள் வெட்டுவோம். ஏன்னா ஒவ்வொரு கல்லும் காலில் அப்படியே பயங்கரமாக அடிக்கும், மூஞ்சிலலாம் நல்லா அடிக்கும். முன்னொரு மாஸ்க் இருந்துச்சு நல்லா அந்த கண்ணாடி கிளாஸ் மாதிரி, அது இப்போ உடஞ்சதுனால போடல. கண் நான் வந்து அதுவும் இல்லாமல் நான் பவர் கிளாஸ் யூஸ் பண்ணுறப்ப நான் வந்து இந்த மிஷின் யூஸ் பண்ணுறப்பலாம் அப்படியே கண்ணுலேயே அடிக்கும், அந்த பவர் கிளாஸ்லேயே அடிக்கும் கல், எகிரி எகிரி மூஞ்சிலேயே அடிக்கும். அதனால் சேஃப்டி வந்து இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக யூஸ் பண்ணுவோம். இதில் வந்து நாங்கள் இந்த ரொட்டேட்ரு இருக்கு இல்லைங்க, அந்த அது வந்து சின்னதாக இதுலேயே மாட்டியிருக்கோம். அதை வந்து பேக்கில் இழுத்தா நல்லா வெட்டும். அதுதான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணோம். ஆனால் அது அந்தளவுக்கு எங்களுக்கு செட் ஆகலை. இந்த வெயிட்டையும் தூக்கிட்டு பேக்கில் இழுத்து இழுத்து அந்த மிஷினை ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அந்த ரொட்டேட்டர் மாட்டினா. அதனால தான் நம்ம அந்த ப்ரஷ்ஷை நரம்பை போட்டு வெட்டிடலான்ட்டு. இதுலேயே செயின் டைப்பும் இருக்குது, செயினை போட்டும் வெட்டலாம். அது இன்னும் கொஞ்சம் ஹார்டான செடி மரத்தெல்லாம் வெட்டும். ஆனால் அதெல்லாம் ரொம்ப சேஃப்டி பார்க்கணும். அதனால் நம்ம இந்த வந்து இந்த மாதிரி வெட்டுறதுக்கு கூட இந்த நரம்பை வச்சே யூஸ் பண்ணி வெட்டிடலாம். இன்னும் இதில் வந்து பிளேடெல்லாம் இருக்குது. நம்ம அதை எதையும் யூஸ் பண்ணுறதில்ல, நரம்பை மட்டும்தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவோம். ஏதாச்சும் ரொம்ப கஷ்டமான மரமாக இருந்தால் இந்த பிளேடு யூஸ் பண்ணுவோம். ஆனால் இப்போ அந்த முருங்கை மரத்தெல்லாம் ஒரு தடவை வெட்டினோம், அதுக்கு வந்து அந்த பிளேடு யூஸ் பண்ணோம். ஆனால் அது பாதி மரம் போகிறப்பயே வந்து பிளேடு கொஞ்சம் வளையிற மாதிரி இருந்துச்சு. அதனால் அந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம், எகிரி கீது மேலே அடிச்சிட்டுச்சுன்னா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நரம்பை போட்டு இப்போ இப்போதைக்கு இந்த ஒர்க்கை மட்டும்தான் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். என்ன பயங்கரமான முதுகு வலியும் இடுப்பு வலியும் வருங்க இந்த மிஷின் யூஸ் பண்ணுறப்ப. அது ஒன்று தான். ஒரு நாளைக்கு வெட்டினோம்னா அடுத்த நாள் வந்து எடுக்கிறதுக்கு அப்படியே மலப்பாக இருக்கும், அவ்வளோதான்.
கொஞ்சம் வாழை மரம் மட்டும் இங்கே வச்சுருக்கோம். மீதி வாழை மரம் எல்லாமே வந்து நம்ம மேலே தான் நட்டிருக்கோம். இது அப்பப்போ சின்ன மரம் எங்கேயாச்சும் கிடச்சதுன்னா கொண்டு வந்து நடுறது தான். இவ்வளோ பெரிய மரத்தில் தான் ஏறி எப்பயுமே அறுப்பாங்க. பெரிய மரமாக இருந்தால் அந்த ஏறி ஒரு ஒரு மரத்துக்கு விட்டு இன்னொரு மரத்துக்கு தாவிவாங்க. அந்த காய் அறுக்கிற வீடியோவும் நம்ம சேனல் ஆல்ரெடி போட்டிருக்கோம், பா பாருங்கள் பார்க்காதவங்க. கொஞ்சம் சின்ன மரமாக இருந்தால் சல்லக்கத்தி மாதிரி இருக்கும், அதில் இருந்து காயை அறுத்துக்குவாங்க. ஸோ இப்போ இந்த brush cutter வந்து நம்ம வாங்கி ஒரு ரெண்டு மூ ரெண்டு ஒரு ரெண்டரை வருஷம் ஆச்சு. ஓரளவுக்கு நல்லாவே யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். ஆள் கிடைக்காதப்பெல்லாம் நமக்கு வந்து நல்லா புல் வெட்டுறதுக்கு. இந்த சரவு ஃபுல்லாக மிஷின்லேயே அடித்து ஓட்டியாச்சுங்க. ஏன்னா ஆள் எவ்வளோ தான் விடுறது, அது இல்லாமல் ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. ஓரளவுக்கு முக்கா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் புல் இந்த மாதிரி அடித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஒவ்வொன்றும் அடிபடாது. அதை நம்ம பார்க்குறப்ப கையில் பிடுங்கி விட்ருவாங்க.
ஃபஸ்ட்டு இந்த வயலில் இந்த வயல் ஃபுல்லாக இப்போ தான் கடைசிக்கு போயிருக்காங்க. இந்த வயலில் ஆள் மிஷின் ஓட்டவும் ஆள் கிடைக்க மாட்டாங்க. அதனால தான் நம்மளே கையில் எடுத்தாச்சு ஓட்டிடலாம் அப்படின்ட்டு. இன்னும் அடுத்த வயல் அதுக்கு அடுத்த வயல் ஒரு மூணு வயல் இருக்குது. இதில் வந்து சூரிய வெளிச்சம் அதிகமாக இருக்கிறனால தான் இந்த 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 செர இந்த ஃபுல் தாரிலையுமே புல் அதிகமாக இருக்கும். அந்த சைடு வந்து சொட்டு நீர் தான், அது இல்லாமல் வெளிச்சம் கம்மி. அதனால் அங்கே வந்து பெருசாக புல் இருக்காது, நம்ம கையிலே பிடுங்கி விட்டுறலாம். இந்த இதுவும் மேலே அந்த மாதிரி வயலில் தான் வந்து புல் ரொம்ப அதிகம். அது இல்லாமல் அந்த விதை கொட்டை கொட்டை புல் முளைச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம தான் மருந்து அந்தளவுக்கு அடிக்க மாட்டோம். வருஷத்துக்கு ஒரு மருந்து அடிக்கிறதே பெருசு. ஒன்று களை வெட்டுவோம், இல்லை உழவு ஓட்டி விட்ருவோம் ட்ரில்லர் வச்சு, இல்லைன்னா இந்த மாதிரி brush cutter வச்சு புல்லை வெட்டி விட்ருவோம். ஸோ வந்து இந்த தடவை ஆளும் கிடைக்கல, மழையும் நச நசன்னு பிடுங்கினாலும் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் பாருங்கள், சின்ன பாக்கன்னு இந்த இது ஃபஸ்ட்டே வச்சாச்சு. ஆள் விட்டு இந்த வயல் மட்டும் வச்சோம். நம்ம பாக்கன்னு நடுற வீடியோ வந்து குழி போட்டு நடுற வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருப்போம். ஸோ இந்த வயல் மட்டும் நம்ம ஆள் விட்டு நட்டோம். ஒரு குழிக்கு இருபத்தஞ்சி ரூபா வாங்கினோங்க இந்த ஒரு ச தாருக்கு மட்டும். இது கீழே இருக்க வயலில் அடுத்த வயல் எல்லாம் வந்து நம்ம மிஷினை விட்டு போட்டாச்சு. ஏன்னா கட்டுப்படி ஆகலை. இப்போ இந்த ஒரு இந்த ஒரு வயலே வந்து நமக்கு இரநூறு மரம் இருக்கும். அப்படிங்கிறப்ப இதுவே நமக்கு ரெண்டாயிரத்துக்கு மேலே போயிட்டுருக்கு. அதனால தான் நம்ம அதுக்கெலாம் வந்து மிஷினை விட்டு பெட்ரோல் ஊற்றினா போதும் அப்படின்ட்டு அதெல்லாம் குழி போட்டு நட்டாச்சு. அதனால தான் இந்த தடவை வந்து மருந்தும் அடிக்கலை. சின்ன கன்று சின்ன கன்று நட்டு கொஞ்ச நாள் தான் ஆகுது. இப்போயே மருந்து அடித்தா வேர்லாம் வந்து இதாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மருந்து அடிக்காமல் brush cutter போட்டு ஃபுல்லாக வெட்டி விட்டாச்சு. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம தோட்டத்தில் அடுத்தடுத்து நடக்கிற எல்லா வேலையை பற்றின வீடியோவும் போடுறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கிளைமேட்டும் இன்றைக்கி வந்து நம்ம ஏரியாவில் சூப்பராக இருக்குது. ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இங்கே வந்து நம்ம பூசணிக்காய் செடி எல்லாமே இடையில கேப் கிடைக்கிற இடத்துலலாம் போட்டு விட்ருவோம். அதே மாதிரி காட்டில் வந்து எல்லா இடத்துலையுமே நம்ம செடி போட்டு ஃபில் பண்ணி வைக்கக்கூடாது. ஏன்னா காய் அறுக்க வரவங்களுக்கு இந்த இடம் வந்து ஃப்ரீயாக இருக்கணும். அப்போ தான் அவங்க காய் அறுத்து அடித்து எடுத்துகிட்டு போக முடியும். சரி, கடைசியாக வந்து என்ன சொல்லணும்னா, இந்த காலத்தில் ஆள் கிடைக்கிறதும் கஷ்டம். அதனால் மிஷினரி ஒர்க்ஸாக முக்கால் வச்சு மாறியாச்சு. நம்மளும் brush cutter வச்சு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறேன்.